வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து ஏசியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த raincoat இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் கொடுத்தாங்க. மிகவும் சந்தோஷமான தருணம் இது. நம்ம எந்த கம்பெனிலனா தராங்கன்னு தெரியல. நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய மழை, ஃபுல்லாகவே மழை சீசனாக இருக்குது. இந்த சீசனை பார்த்துட்டு நான் அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி நம்ம ஏசியன் பெயிண்ட்ஸ் கம்பெனி மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சில்ட்ரன்ஸுக்கு குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த raincoat, இந்த மாதிரி ஸ்கூல் பேக்கு இதெல்லாம் கொடுத்தாங்க. இது வந்து ஃபுல்லாகவே ஏசியன் பெயிண்ட்ஸ் தான், வேறு எந்த கம்பெனியில் கொடுத்தாங்களோ தெரியாது. ஆனால் ஏசியன் பெயிண்ட்ஸில் ஒவ்வொரு ஆண்டும் ஏதாவது ஒரு பெனிஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம பெயிண்ட்ரு பெயிண்டருங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. வேறு வேறு கம்பெனியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்க மாட்டுது. ஆனால் ஏசியன் பெயிண்ட்ஸில் ஒவ்வொரு வருஷமும் சரி, ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் நமக்கு ஒவ்வொரு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு ஏதாவது ஒரு கிஃப்டெல்லாம் நமக்கு கொடுத்துனே இருக்கிறாங்க. உங்கள் அதுக்காக தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா raincoat பேக்கு. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.